அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நாத்தம் போகிறோம்னா
அதனுடைய சத்து பொருளுக்கு ஏற்ற மாதிரி அதில் ஒரு பொருள் உண்டாகும்.
உண்டாகுது.
நல்ல வாசனையான பொருளில் தேனீக்கள் உண்டாகும்.
ம் ம்
கெட்ட பொருள்களில் கண்ட வண்டுகள் உருவாகும்.
ம் ம்
அப்போது எல்லாத்துலேயுமே எல்லாம் உருவாகும்.
ம் ம்
பொருளுக்கு ஏற்ற மாதிரி உருவாகும்.
ம் ம் ம்.
உருவாகாத பொருளே கிடையாது.
எல்லாத்துலேயுமே உருவாகும்.
ஆமாம், எல்லாத்துலேயும் உருவாகும். இப்போது நான் மலேசியாவுக்கு போனேன்.
ம் ம்
ரெண்டு பக்கம் ஃபார்ம் ஆயில் தோப்பு, தென்னை மரம் மாதிரி இருக்குது ஒரு ஒரு மரமும்.
ம் ம் ம்
500 கிலோமீட்டர் வரும். 500 கிலோமீட்டரும் ரெண்டு பக்கம் ரோடுக்கும் அந்த தோப்புக்கும் ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும் ரெண்டு பக்கமும். இந்த பக்கம் 50 அடி, அந்த பக்கம் 100 அடி டிஸ்டன்ஸில் ரோட்டில் டச்சே கிடையாது.
ம் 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 ம்
ஆனால் அவ்வளோ பெரிய மரம் வந்து எண்ணெய் எடுத்து முதிர்ச்சி அடைஞ்ச மரத்தை திருப்பி வெட்டி அதையே உரமாக போட்டுனுக்கிறான்.
ம். திருப்பி அதே வளருது.
அதுவே உரமாகுது. அப்போது எதுவுமே பாழு கிடையாது.
ம்
இதை தான் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொன்னார்.
ம்
கொன்றது தின்று, தின்றதை கொன்று.
ம்.
எதெல்லாம் நீ சாப்பிட்டியோ அதெல்லாம் உன்னை சாப்பிடும்.
ஒன்று சாப்பிடுமா?
எதெல்லாம் செத்துதோ அதெல்லாம் பிறக்கும்.
ம்
எதெல்லாம் பெருசாக இருந்ததோ அதெல்லாம் சிறுக்கும்.
ம் ம் ம்
எதெல்லாம் சின்னதாக இருந்ததோ அதெல்லாம் பெருக்கும். அப்போது எதுவுமே ஒன்றோட ஒன்று மாறுதல் அடைஞ்சிக்கினே இருக்கும்.
ம் ம்
அது பொருளுக்கு ஏற்ற மாதிரி மாறுதல் அடையும்.
ம்.
அந்த மாதிரி மாறுதல் அடையிறது தான் அதெல்லாம். எல்லா பொருளுக்கும் உலகத்தில் உருவான பொருள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு.
அதோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி. ம் ம்
இப்போ எருக்கும்பூ, எருக்கும்பூ எந்த சாமிக்கு போடுவாங்க?
ம். அது பிள்ளையாருக்கு போடுறாங்க.
பிள்ளையாருக்கு. அப்போ அந்த பூவும் உதவுது இல்லை, மற்றவங்களுக்கு உதவாது.
ஆமாம் ஆமாம்
எருக்கும்பூவும் உதவுது. சரி, எருக்கும்பூ தான் உதவுதான்னா நாய் கடிச்சிச்சுன்னா எருக்கும்பால் தான் அடிப்பான்.
ஆமாம்.
எல்லா பொருளும் உலகத்தில் ஒவ்வொன்றுக்கும் உபயோகப்பட்டுக்கினே தான் இருக்கும். உபயோகப்படாத பொருள் உலகத்தில் உற்பத்தி ஆகிறதே இல்லை.
ம் ம்.
அது நன்மைக்கு உபயோகப்படும், சில தீமைக்கு உபயோகப்படும்.
தீமைக்கு உபயோகப்படும்.
மனுஷனா அப்படித்தான்.
ம் ம்
எல்லா மனுஷனும் நல்லவன் சொல்ல முடியாது.
ம்
தீமை செய்யறதுக்குன்னே ஒரு குரூப்பு, நன்மை செய்ய ஒரு குரூப்பு.
ம் ம்
ஆனால் நன்மை தீமைன்னு எப்படி பிரிக்கிற? தீமை நடந்ததுனால்தான் ஒரு நன்மை இருக்குதுன்னு தெரியுது.
ம்
தீமை நடக்கலைன்னா நன்மையை பற்றி நீ பேச போகிறதே இல்லை.
ம்
அதனால் இறைவனுடைய படைப்பில் உலகத்தை படைக்கும் போது நன்மையும் தீமையும் கலந்து தான் படைச்சிட்டான்.
ம்
இரவும் பகலும் கலந்து தான் படைச்சிட்டான். இன்பமும் துன்பமும் கலந்து தான் படைச்சிட்டான்.
ம் ம்
ஆணும் பெண்ணும் கலந்து தான் படைச்சிட்டான். இப்படி இந்த படைப்பினுடைய ரகசியம் தொடர்ந்து நடந்துனுக்குது. இது எப்போ முடிவடையும்னா இன்னொரு 1000 வருஷத்தில் முடிவடையும்.
ம் ம்.
முதுகு தண்டே வந்து பிள்ளையாருனுடைய தும்பி தான். என்ன எலி வந்து உன் உடம்புல ஓடுற விந்து தான்.
ம்.
அதுக்கு தான் அவ்வளோ பெரிய பிள்ளையார் இவ்வளோ குட்டி எலி மேலே உட்காந்து அதுக்கு இருக்கிறது தெரியாது, சட்னி ஆகிடாது. அது எதுக்கு வச்சுக்குது? அதை எல்லாம் யோசிக்கிறதே கிடையாது நம்ம.
சாமி, இறந்த பின் உடல் தானம் செய்கிறாங்க சாமி, அது தர்மத்தில் சேருமா சாமி?
ஆ இறந்த பிறகு தானே பண்ணுறாங்க. அப்புறம் அத்தா என்ன போன, நான் இருக்கும்போது ரெண்டு கண்ணை கொடுத்துட்டு வந்துடு, அதான் தானம். நீ செத்த பிறகு எவனா வந்து நோண்டும் போது உனக்கு தெரிய போகுது? தெரிய போகிறது இல்லை. அது ஒன்றும் தானம் ஆகாது. அவனா கொள்ளாச்சுன்னுக்கிறான்னு அர்த்தம். அது முன்னாடி எழுதி வச்சிருவான். உதவாத கண்ணாகி போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? கண் தானா நான் கொடுத்துட்டேன், நாளைக்கு என்ன ஒரு அடிபட்டு என் கண்ணு போச்சுன்னா எடுத்துப்பேனா?
எடுக்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு அது கண் தானம் கொடுக்குறது? உயிரோடு இருக்கும்போது ரெண்டு கண்ணுக்கு இது ஒரு கண்ணு எடுத்துக்கப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த கண் தானம் ஆகிடும். நீ தானம் பண்ணன்னு அர்த்தம். நீ செத்த பிறகு இதை எதை எடுத்து என்ன பிரயோஜனம்? உதவாத பொருள் யாருக்கான உதவட்டோன்னு எடுத்து வைக்கிறான். அது என்ன பெரிய விஷயமா? அதை பெருசாக பேசிக்கிறான் உலகம். போட்ட விடு.
அப்புறம் ரொம்ப பெருமையாக பேசுறாரு நம்மளை பற்றி. இதில் மகான்கள் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தட்டி கொடுப்பாங்க, அப்புறமா ஒரு தட்டு தட்டுவாங்க. ஒருத்தர் சொல்றாரு, மகத்துவம் அடைந்த நெஞ்சே, மலமாயை கொண்ட நெஞ்சே, பகுத்தறிவில்லா நெஞ்சே, பல நினைவான நெஞ்சே, மிகுத்திடும் காம நெஞ்சே, மெய்ப்பொருள் அறியா நெஞ்சே, செகத்தினில் நாகைநாதர் சீர்பதம் தேடு நெஞ்சே. எவ்வளோ நெஞ்சு இருக்குதாம்பா நமக்கு. நம்ம நெஞ்சுக்கிறோம் சாமி ஒரே நெஞ்சு அப்படி இல்லை, ஒரு இவ்வளோ நெஞ்சு இருக்குதான். மகத்துவம் அடைஞ்ச நெஞ்சே, நீ யார் தெரியுமா? நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? உனக்குள்ள யார் இருக்கிறான்னு தெரியுமா? அவ்வளோ வல்லமை உனக்கு இருக்குதுடா. உனக்கு தெரியலனாலும் உனக்குள்ள அவன் உக்காந்துக்கிறான். எள்ளுல என்ன இருக்குது, அது பச்சையாக இருக்கும்போது வராதுப்பா. நீ அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்ட, எள்ளுக்குள்ள என்ன இருக்குதுன்னு நீ அதை ஆராய பண்ண ஆசைப்பட்டுட்டா பச்சையாக இருந்தால் நீ பார்க்க முடியாதுப்பா. அதை கொஞ்சம் வெயிலில் காய வை, அது நல்லா காயட்டும். அது காஞ்சதுக்கப்புறம் அதுக்கான செக்கில் போய் ஆட்டு. பச்சையாக இருக்கும்போது வராத அந்த எண்ணெய் இப்போ காஞ்சதுக்கப்புறம் வரும். மகத்துவம் அடைந்த நெஞ்சே, இவ்வளோ அரும்பொருள் உங்ககிட்ட இருக்குதுடா, அவ்வளோ மகிமை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தூக்கிட்டு அடுத்த அடி ஒரு தட்டு தட்டுறாரு. மலமாயை கொண்ட நெஞ்சே. நீ அவ்வளோ பெருமையான ஆள்லாம் இல்லை, நான் இவ்வளோ பெருமையாக சொல்கிறேன், நீ பெருமையாக நினச்சிக்காத. உங்ககிட்ட அவ்வளோ குணம்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ஒரு குழந்தை மலம் போகுது, நமக்கு வயசாகி போச்சு, மலம் போனால் கழுவின்னு வந்துடுறோம், சுத்தம் படுத்திட்டு வந்துடுறோம். ஆனால் ஒரு குழந்தை என்ன பண்ண, மலம் போயிட்டு அது கையில் காலெல்லாம் பூசின்னு வர மாதிரி நீ உலகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் உன் மேலே பூசிக்கினடா, உன் மனசில் பூசிக்கின அப்படி சொல்கிறாரு. மலமாயை கொண்ட நெஞ்சே, உன் மனசு அவ்வளோ சுத்தம்லாம் இல்லைப்பா. முதல்ல என்ன சொல்கிறாரு, மகத்துவம் அடைந்த நெஞ்சே அப்படின்னு தூக்கிட்டு, நீ அவ்வளோ யோகியெல்லாம் இல்லை, ஊரில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுமந்துக்கிறோம்டா, நீ பெருமை நினச்சிக்காத. பகுத்தறிவு இல்லா நெஞ்சே, உனக்கு ஆறு அறிவு ஊரில் சொல்லுவான், ஆனால் உனக்கு ஆறு அறிவு இல்லை, பகுத்தறிவு கூடிய உனக்கு அந்த தகுதியே இல்லைப்பா.
ஒரு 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 ஐயா சொல்லுவாங்க, ஒரு நாய் குட்டி போட்டால் ஒரு ஆகாரத்தை அதுக்கு தனக்கு இல்லைன்னா கூட அது வாயில் அடைக்கணும் வந்து குட்டிக்கிட்ட போய் கக்கும். அதுக்கு கூட அறிவு இல்லாமல் அதை பண்ணுமா? அப்போ உயிரினாலே அறிவு தான். அது ஓர் அறிவாக இருந்தாலும் ஆறு அறிவாக இருந்தாலும் அதுக்கு அறிவு உண்டு. ஏதோ நீ தான் பெருமை நினச்சிக்காத. பகுத்தறிவு இல்லா நெஞ்சே, ஆறு அறிவுலாம் உனக்கு இல்லைடா. ஏன்னா உனக்கு பகுத்தறிவு தெரியல, நல்லது எது கெட்டது எது தெரியல. அது தெரிஞ்சிருந்தா உன் வாழ்க்கையில துன்பமே வராதுப்பா. பல நினைவான நெஞ்சே, இங்கே தான் வந்து சூட்சுமமாக வச்சுக்கிறாங்க. பல நினைவான நெஞ்சே. போய் உக்காடுறோம், இப்போ பேசினுக்கிறோம், நம்ம மனசு எங்கேயும் ஓடல, ஏன்னா ஏதோ சிந்தனையில் போயின்னுக்கிறோம். சும்மா போய் உக்காஞ்சேன் சாமி, அது வரைக்கும் சும்மா இருந்த என் மனசு தலையை விரிச்சு போட்டுன்னு பேய் ஆட்டம் ஆடுது சாமி. ஏன்னா அதுக்குள்ள பல நினைவை ஏற்றி வச்சிருக்கிறோம். ஒரு மந்திரவாதி மந்திரத்தை உரு கொடுத்து உரு கொடுத்து சக்தி ஊட்டுற மாதிரி அந்த மந்திரத்துக்கு எப்படி சக்தி ஊட்டுவானோ அந்த மாதிரி என் மனசுல ஒரு சிந்தனையா இல்லாம என் வாழ்நாள் ஃபுல்லாக இருந்துட்டு பல சிந்தனைகளை வாழ்ந்து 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 ஒரு நாள் ஒரு சிந்தனையா உக்காருனா அதால் உக்கார முடியாம நான் படாத பாடு படுறேன்பான்றாரு. பல நினைவான நெஞ்சே, ஒரு நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒரே சிந்தனையோடு என்னால் உட்கார முடியல. காரணம் என்ன? பல சிந்தனை மனசுக்குள்ள ஓடுது. அதுக்கு காரணம் என்ன? எதை செஞ்சாலும் ஒரு நினைவா செய்யறது இல்லை. சமைக்கிறோம், உப்பு போட்டோமா இல்லையான்னு தெரியல. ஏம்மா நீ தான்மா சமைச்ச, உப்பு கம்மி இல்லை கவனம் இல்லை, ஏதோ ஒரு ஞாபகத்தில் போட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வேலை செய்கிறாங்க, ஆனால் அந்த வேலையில் அவங்களோட கவனம் இல்லை, அடுத்து ஏதோ ஒரு சிந்தனையில் ஓடுது. இது சமைக்கிறது மட்டுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த சமையல் நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாக வருது. அதனால சொன்னால் ஈஸியாக புரிஞ்சுக்க சொன்ன. ஆனால் நாமளும் அதை தான் பண்ணினுக்கிறோம். ஒரு வேலையே ஒரு நினைவோட நீயும் நானும் செஞ்சால் அதுவே தவமாயிடும். ஆனால் அப்படி யாரும் செஞ்சு பழகிறதே இல்லை. அதோட விளைவு, ஒரு மணி நேரம் போய் நான் உக்காரலான்னு சொன்னால் என் மனம் நிற்காம அப்போ தான் அது சிவி சிங்காச்சினுக்குதே நான் போய் உக்காஞ்சனா சிவி சிங்காச்சி அந்த முடியெல்லாம் விரிச்சு போட்டுன்னு அது பேய் ஆட்டம் ஆடுது. அப்போ தான் தெரியும், ஓ இந்த மனசுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதானே. அங்கே உட்காரும் போது தான் தெரியும். பாடம் வாங்கிறதுக்கு முன்னாடி தெரியுமா மனம் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? அந்த மனசோட பலவீனம் பலம் தெரியுமா? தெரியலையே. ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை பேசுவோம். நான் மனசாட்சிப்படி வாங்க, என்ன மாதிரி ஒரு யோகி இல்லை, நான்லாம் என் மனசாட்சிக்கு பயந்து வரணும். வார்த்தைக்கு வார்த்தை மனசை மனசு மனசு பேசணுமே. அந்த மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு எப்போ தெரிஞ்சுது? சும்மா எப்போ போய் உக்காந்து பாருங்க, அப்போதான் தெரியும், அடடா இவ்வளோ நேரம் என்ன பெருமையாக நினச்சிட்டேனே, இப்போ என் முன்னாடி ஓடுறது எதுவுமே பெருமையாக நினைக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே. நான் மண்ணை தோண்டி இது மேலே இதை நினைக்கக்கூடாதுன்னு குழி தோண்டி புதைச்சதெல்லாம் அது உயிர் கொடுத்துன்னு என் முன்னாடி நின்று டான்ஸ் ஆடுது. பல நினைவான நெஞ்சே.
மிகுத்திடு காம நெஞ்சே. இந்த காமம் எல்லாமே போயிடும் ஒரு காலத்தில். ஆனால் ஒன்றுத்துக்கும் உதவாமல் உதவா கரியால் போனால் கூட மனசில் இருக்கிற அந்த காமம் எண்ணம் மட்டும் போகவே போகாது. அது 1000 அவமானப்படும், 1000 உதப்படும். ஊரே காரி துப்பி பார்த்து ஊரே காரி துப்புனால் கூட அந்த தவறை திரும்ப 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 செய்ய சொல்லுவோம். காரணம் அந்த காமம்ன்ற எண்ணம். ராவண சீதையை கடத்தினதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓ ராவணனுக்கு அவ்வளோ காம இச்சை இருக்குதுன்னு. ஆனால் அவன் ஏற்கனவே ஒரு இடத்துல அடி வாங்கியிருக்கிறான். என்ன சாமி இந்த கதை எனக்கு தெரியாத? ராவணனுக்கு அந்த காமம் ஏன் போகலை? சீதையை கடத்தின்னு வந்து உக்காந்துட்டாலும் மண்டோதரி இருக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு ராஜானா எவ்வளோ எவ்வளோ இருப்பாங்க, மனைவி இல்லாமல் 1000 செட்டப்லாம் இருக்கும். இவ்வளையும் தாண்டி அவனுக்கு அந்த காமம் என்ன எங்கே வந்தது? இது ஏதோ சீதையை கடத்துனதுக்கு அப்புறம் வந்ததா? சீதையை பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த காம உணர்ச்சி வந்தானா? இல்லை இல்லை இல்லை, இது அவன் ரத்தத்திலே ஊறினது. ஐயா சொல்லுவார் இல்லையா, டேய் வழியில் கெட்டவனை எதையாவது சொல்லி எதையாவது பண்ணி திருத்திடலாம், மாற்றிடலாம். ஆனால் கர்ப்பத்தில் கெட்டவனை யாராலையும் அந்த கடவுளே நினச்சாலும் கர்ப்பத்தில் கெட்டவனை மாற்றவே முடியாது. அவன் பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் அப்படியே தான் போவான். அப்போ ராவணன் என்ன பண்ணுறான், அவனுக்கு அளவு கடந்த சக்தி வந்துச்சு. பாதாள லோகத்துக்கு போகிறான். அங்கே போய் என்ன பண்ணுறான், படையெடுத்து இந்த பாதாள லோகத்தையே நான் அடிமையை பண்ணிடணும்னு அங்கே போய் சண்டை போடுறான். அங்கே இருக்கிறான் இவனோட பெரிய ஆள்லாம் அங்கே உக்காந்துக்கிறான் பாதாள லோகத்தில். ராவணன் சண்டை போடுறான். அங்கே போனவொடனே ஒரு பொண்ணோட அழகுல மழங்கிடுறான். அந்த பொண்ணு எங்கே இருக்கிறான்னா பாதாள லோகத்தில் இருக்கிறான். அந்த பொண்ணுக்காகத்தான் பாதாள லோகத்துக்கே சண்டை போட்டுன்னு போகிறான். பாதாள லோகத்தை பிடிக்கணும், அந்த பொண்ணை நானும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த காமத்தோட தூண்டுதலை பாதாள லோகத்தில் போய் அங்கே போய் சண்டை போடுறான். ஆனால் அங்கே இருக்கிறவங்க ராவணனோட பலம் வாய்ந்தவனால ராவணனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க. அடி அடின்னு ஓத ஓதன்னு உதச்சி, யாரா அவ்வளோ பெரிய சிவபக்தன், 10 தலை ராவணன். ஆனால் அவனே ஒருத்தன் அடித்து துவைச்சி துணியை காய போடுற மாதிரி போட்டு ஜெயிலில் போட்டான். இப்போ ராவணனை ரிலீஸ் பண்ண முடியல. அப்புறமா அவனை ராவணனை ஜாமீன் எடுக்கிறாங்க. நிறைய பேர் அவனுக்கு ஆலோசனை பண்ணி தெரியாமல் பண்ணிட்டாங்க ஐயா, இனிமேல் இது மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு ராவணனுக்காக பேசி ராவணனை கூட்டின்னு வராங்க. என்னடா இவ்வளோ பெரிய ராஜா, இவ்வளோ பலம் வாய்ந்தவன், இவ்வளோ பெரிய சிவபக்தன், ஒரு பொண்ணுக்காக போய் அசிங்கப்பட்டுட்டோமேனு அவனுக்கு அதை திருத்திக்கணும்னு எண்ணமே இல்லை. வந்து அசிங்கப்பட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமும் சீதையை கவர்ந்திருக்கிறான். திரும்பவும் அதே தவறே பண்ணுறான். காரணம் என்ன?
அவன் பண்ண தவமும் அவன் பண்ண தானமும் அவன் பண்ண அந்த அரசாட்சி எல்லாம் எங்கே போய் மண்ணோட மண்ணா போச்சு? காமம். ஒரு தவறை பண்ணி அவனுக்கு அறிவு வந்தது, திருத்திக்கினானா? திருத்த முடியல. அப்போ அறிவு வந்தாலும் திருத்த முடியாத ஒரு பெரும் பாவம் எங்க விளையும்னு சொன்னால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த காமம்ன்ற ஒரு விஷயத்துல நடக்கும். எத்தனை தடவை அவமானப்பட்டாலும் அந்த ஒரு விஷயத்துல மாட்டிக்கினவனால வெளியே வரவே முடியாது. அவன் திரும்ப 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 அவமானப்பட்டே சாவான். அதுக்கு ஒரு உதாரணம் யாரு? ராவணன். அப்ப இங்க சொல்றாரு, மிகுத்திடும் காம நெஞ்சே. இந்த மாதிரி ஒரு மனசு உனக்கு இருந்தா என்னப்பா ஆகுனா, மெய்ப்பொருள் அறியா நெஞ்சே. காமம் இருக்கிற ஒரு மனசுல உள்ளுக்குள்ள எனக்குள்ள ஒரு மெய்ப்பொருள் இருக்குது அப்படின்ற உணர்வு அவனுக்கு வருமா? அப்படி ஒரு உணர்வு இருந்தா இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் வருமானா? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ தவறு உள்ள இடத்துல இறைவன் இருக்க மாட்டான். இறைவன் இருக்கிற இடத்துல தவறுகள் நடக்காது. நான் ஒரு தவறு பண்றேன், எப்ப பண்ணுவேன்? எனக்குள்ள இறைவன் என்னை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் என்னால தவறுகள் பண்ண முடியும். எனக்குள்ள இறைவன் இருந்துட்டா நான் நினைச்சாலும் தவறுகள் பண்ணவே முடியாது. இந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கப்பா. செகத்தினில் நாகைநாதர் சீர்பதம் தேடு நெஞ்சே. இவ்வளோ விஷயங்குது. நம்ம மனசுன்னு ஈஸியாக சொல்லிட்டோம். அந்த மனசுக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போது எதை உள்ளே போடணும், எதை உள்ளே போடக்கூடாது அப்படின்ற அந்த நாலேஜ் நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் சீராக வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.